ஆரோக்கியமா வாழ ஒரு சின்ன முயற்சி தாங்க. உண்மையை சொல்லுங்கள், யார் வீட்டில் உங்கள் குழந்தைங்களெல்லாம் முருங்கைக்கீரையை பொரியல்லையும் கடையல்லையும் சாப்பிட்றாங்கன்ட்டு. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் ரத்த சோகை ஏற்படுது. இந்த முருங்கைக்கீரையில் இயற்கையாகவே இரத்த சோகையை குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது தாதுக்கள், கால்சியம், இரும்புச்சத்து, ஊட்டச்சத்து, ஆற்றல்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் இந்த கீரையை எப்படியாவது குழந்தைங்களுக்கு தரணுமே, எப்படா கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கைக்கீரையை இந்த மாதிரி ஒரு முறை துவையல் செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிட்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும் செரிமானம் ஆகிறதுக்கு. அந்த லேட் ஆகிற ப்ராசஸிங் நடக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பசிங்கிறது இருக்காது. அதனால கண்டிப்பாக வெயிட் லாஸும் நம்மளுக்கு ஏற்படுறதுக்கு இது பயன்படுது. சொல்லப்போனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போவே வந்து ரத்த சோகை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறை இந்த கீரையை சூப்பாவோ துவையலாவோ கடையிலாவோ பொரியலாவோ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. இயற்கையான முறையில் மெடிசன் எதுவுமே சாப்பிடாம. நம்ம அழிஞ்சு போயிட்டு வந்துட்டு இருக்க இந்த முருங்கைக்கீரையில் இப்போல்லாம் எங்கெங்க முருங்கைக்கீரை மரமாக கிடைக்குது? கிடைக்கவே மாட்டேங்குது. கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. Thank you for.